அரங்கண்டநல்லூரில் அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் அரங்கண்டநல்லூரில் உள்ள ரயில் நிலையம் அருகில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு தலைமையில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு போதைப் பொருள் கிடங்காக மாறியதை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மேலும் திமுக ஆட்சியில் போதைப் பொருள் அதிக அளவு விற்பனை செய்வதால் இளைஞர்கள் சீரழிவதாகவும் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போவதாகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரங்கண்டநல்லூர் நகர செயலாளர் ராஜ்குமார், முகையூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் தனபால், மத்திய ஒன்றிய செயலாளர் இளங்கோ, மாவட்ட கழக பொருளாளர் ராமச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சரசு ரங்கநாதன், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் சீனிவாசன், மாவட்ட மாணவர் அணி தலைவர் பார்த்திபன், மாவட்ட பாசறை தலைவர் சபரீசன், மாவட்ட மாணவர் இணை செயலாளர் முருகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் ஜெயசூர்யா, 12வது வார்டு முன்னாள் கவுன்சிலர் பி. ஆறுமுகம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு, போதைப்பொருள் மாநிலமாக மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக மாறி போச்சு.
விரட்டுவோம், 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 விரட்டுவோம். முடிவு கட்டுவோம், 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 முடிவு கட்டுவோம். கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும், வேண்டும், வேண்டுமடா. வேண்டும், வேண்டும்.